Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம ஆட்டு ரத்த பொரியல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரெண்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா இளம் ரத்தமாக இருக்குது. இது நம்ம ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு முறை ரத்தம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் சேர்த்துட்டு நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். அப்போ தான் ரத்தம் வந்துட்டு கட்டிப்படாமல் இருக்கும். கட்டி எதுவும் இல்லாமல் இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் எதுவுமே சேர்க்காம சும்மா நம்ம அதை கிண்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம நல்லா கிண்டியாச்சு. இந்த மாதிரி அப்பப்போ கட்டி விழுகும். நம்ம வந்து கொத்து பரோட்டாக்கு வந்துட்டு கொத்துற மாதிரி இது வந்துட்டு கரண்டி வச்சு நல்லா அப்பப்போ கொத்தி விட்டு கிண்டிக்கலாம். இப்போ இது நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இதுக்கு வந்துட்டு தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். சோம்பு மிளகு ரெண்டையும் தட்டி வச்சுருக்கேன். கல்பாசி ரெண்டு பிரிஞ்சி இலை. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே கிண்டி வச்ச ரத்தத்தில் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரு அரை முடி போல் தேங்காவை நல்லா அடித்து வச்சுருக்கேன். தேங்காய் பூவை சேர்த்துட்டு நல்லா கிண்டிடலாம். உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. ஆல்ரெடி அவங்க ரத்தம் எடுக்கிறப்பே உப்பு சேர்த்துருப்பாங்க. இப்போ நல்லா அந்த தண்ணியெலாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தண்ணியெலாம் வற்றி சூப்பராக ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.